இங்க பாருங்க, பணியாரம் சுடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. சொன்னா கேட்கணும்.
ஆமாப்பா,
பணியாரத்தை பாருங்க, இந்த மாதிரி ஒரு பணியாரத்தை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப சட்டி இது யார் விளக்குறது?
நான் தான் விளக்கணும், வேற யார் விளக்க போறா?
நான் தான் மாவு தண்ணியா போச்சுன்னு சொல்றேன், சொல்ல சொல்ல கேட்காம இப்படி பண்ணிட்டு.
அப்படிதான் வரும் போ. ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் இது பணியாரம் இல்லப்பா, இது என்னமோ வந்துருச்சுப்பா. பட் ஓவர் தண்ணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
நீ ஆக்சுவலி பணியார சட்டியில களிக்கின்றன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படிதான் நான் நினைக்கிறேன். சாரிப்பா, பணியாரம் சொல்ல சொன்னாங்க. என்கிட்ட என்ன சொன்னாங்க, என்ன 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 சரியா சொன்னாங்கன்னு தெரியல.
எங்க அம்மா வேற வீட்டுல போய் பணியாரம் சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்பி விடுது இந்த களியை சாப்பிட.
நான் என்ன பண்ண முடியும்? ஏய் சாப்பிடே. புருஷன் சொன்னா ரெண்டும் ஒன்று நாலு தெரிஞ்சுக்கோ.
அப்ப இது வந்து களி இல்ல பணியாரம்.
இதுக்கு பேர் பணியாரம், நான் வச்சுக்கோ.
ஐயோ,
இது என்ன பண்ணலாம் பாஸ்? இது பணியாரம் பாஸு, நான் வச்சுக்கோங்க.
இது
ஆமாம் பாஸ். பட் இது கொஞ்சம் பயங்கர கருப்பட்டி ஆன நாள், இது கருப்பட்டி பணியாரம்.
உனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் சமையல்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ ஃபர்ஸ்ட் கிச்சன் பக்கத்துல வந்திருக்கியா?
தெரிஞ்சா நான் அது
சொல்ல சொல்ல கேட்கணும். சரி
ஏய் நிறுத்து, நாங்கள் பண்ணாததா? ஏதோ வரல ஒரு நாளைக்கு, என்னைக்கோ ஒரு நாள் பண்ண சொன்னா எப்படி பண்ண முடியும்? அப்படித்தான் வரும் போ.
சரி, அப்ப டெய்லி நீயே சமைச்சிரு.
நானே சமைக்கவா?
ஆ,
போ,
எங்க போறது?
எங்கேயாச்சும் போ.
ஆ, எங்க போறது?
சமைச்சா சாப்பிடு, இல்லையா போ.
ஆ, இப்ப எதுக்கு அதை வேக வச்சிட்டு இருக்க? எடுத்தது கீழேயாவது கொட்டு.
தப்பு செஞ்சுட்டா தண்டனை அனுபவிக்கணும். நான் தப்பு செஞ்சுட்டா தண்டனை அனுபவிக்கிறேன்.
நல்லா அனுபவி. சட்டியை தேய்ச்சி எடுத்துருவ போலயே.
ம் தப்பு நான் மட்டும் பண்ணல, அதுவும் சேர்ந்து தான் பண்ணுச்சு என் கூட சேர்ந்து.
ஆ
அதனால் அதுக்கும் ஒரு தண்டனை கொடுக்கணும்ல.
ஆ அது எங்க பண்ணுச்சு?
அது நல்லா காயாம என்னை ஏமாத்திடுச்சு. அதனால் அதுக்கு தண்டனை பொரியல்.
போது கழுவு.
சரிங்க. என்னடி மிரட்டுற?
ம்,
மிரட்டுறியா? யார்ட்டும் சுடுவேல,
என்ன சொல்லுவேன்?
இப்போ சுடணும்ல பணியாரம், அப்புறம் வச்சுக்கோங்க.
நான் நான் எப்படி சுடுறேன்னு நீ வெயிட் பண்ணி பாருன்னு.
ஆ மானக்கட்டான்
அதான் ஒரு பொண்ணு சுடுறதுக்கும் ஒரு பையன் சுடுறதுக்கும் என்ன வித்தியாசன்றத நான் உனக்கு இன்னைக்கு காட்ட போறேன். சரியா? சரியா?
ஒரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன்.
ஆ
அன்னைக்கு மூக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு நான் பார்ப்போம்.
சரி பாப்போம்.
இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லை. இன்னைக்கு சாத்தான் சரி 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 எனக்கு நேரம் சரியில்லை. இந்தாம்மா கழுவியாச்சு, இனிமே நீ சுட்டுக்கப்பா. வச்சுட்டேன்.
வச்சுட்டு போ, நான் சுட்டு தரேன்.
போறேன். என்னம்மா மகாராணி, ஏதோ பெரிய புலி ஏதோ க கொட்டையெல்லாம் சொல்லிக்கிறீங்களே, என்னங்க என்னது இது? இதுக்கு பேர் தான் பணியாரங்களா? ஆ, இதை பொண்ணுங்க தான் எல்லாமே பண்ண முடியும் அப்படி இப்படின்னு ஏதோ கதையெல்லாம் விட்டுட்டு இருந்தீங்களே, என்னது இது?
இந்த பணியாரம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து இது வந்து பணியாரமா. என் ஒய்ஃப் எனக்காக சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லி என்கிட்ட சேலஞ்சு பண்ணாங்க.
இங்க பாரு, ஒரே ஒரு பணியாரம் தான்.
அது அங்கே ஒன்று வச்சிருக்கோம், அங்கே ஒன்று இருக்கு பாரு.
இந்த இரண்டாவது பணியாரம், ரெண்டு பணியாரம்.
ம் ஆ அதையும் முடிச்சிட்டாங்க, முடிஞ்சு.
ஐயோ பணியாரம், ஐயோ ஐயோ. இந்த ஏ இந்த இருக்குல்ல
என் ஒய்ஃப் வந்து பனியார் சட்டியில் தோசை சுட்டுருக்காங்க.
போகணும். அப்புறம் நான் சிரிக்கிறது காமெடிலாம் யாரு
இப்போ சொல்லுங்க மேடம், இப்போ சொல்லுங்க மேடம், இப்போ உங்கள் கருத்து என்ன?
என்ன சொல்றது?
ம் இது என்ன, இது என்னதுங்க?
நான் நான் வந்து நான் வந்து கரெக்டா தான் பண்றேன்.
ம்
மாவு சரியில்லை, அப்புறம் உங்க சட்டி தான் சரியில்லை.
மாவும் சட்டியும் சரியில்லை, ஆட தெரியாதவனுக்கு தெருக்கோணல், அதானே?
ஆ நான் வந்து கரெக்டா தான் இருக்கேன். எனக்கு புரியல.
உங்க உங்களுக்கு புரியாதுல்ல, எப்படி புரியும்? ம்
ஸோ இங்க பணியாரம். ஆனா என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பணியாரத்தை பார்த்ததே கிடையாது.
நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க.
அப்ப இது சாப்பிட மாட்டியா? எனக்காக சாப்பிட மாட்டியா?
கண்டிப்பாக சாப்பிடுவேன். நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
சாப்பிடுவ தானே?
கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
சாப்பிடுவ தானே எனக்காக?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் கண்டிப்பாக சாப்பிடுவேன். நீ சொல்லி நான் சாப்பிடாம இருப்பேனா? கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன்.
சரி, ஓகே. நான் பணியாரம்
அந்த பனியாச்சட்டி எடுத்துகிட்டு அந்த தோசையை எங்கிட்ட வைங்க. நானாச்சும் ஊற்றி நான் தோசையாச்சும் ஊற்றி கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரி, ஓகே.
நல்லாவாச்சும் சாப்பிடுங்க.
ஆ ம்
ம் ஃபுல்லாக வைங்க. வாங்க இப்படி கடைக்கு போயிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பணியாரம் சரியாகவே வரலையா? அவனும் சுட்டா வரல, நானும் சுட்டா சரியாகவே வரல. ஆனால் நான் ஒன்று புதுசாக செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கான். வாங்க போய் பார்க்கலாம்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு?
என்ன பண்ற?
பணியார தோசை. பணியாரம் தான் வரல, அதனால
முத நீ முறுக்கு சுட்டுட்டு வந்த, அப்புறம் தோசை சுட்டுட்டு வந்த, இப்ப என்ன சுடுற?
ம் இப்போ வந்து பணியார தோசை
ஆனா நம்ம பணியார மாவுல பணியாரத்தை தவிர எல்லாம் வருது அதானே?
அதுக்காண்டி தானே வச்சிருக்கேன். இன்னைக்கு ஸ்பெஷல் தோசை பணியார தோசை. இதுக்கு பேர் தான் சக்கரை தோசைன்னு சொல்லலாம்.
ஆனா வீடியோல வந்து ஒயிட்டா தான் தெரியுது.
ம் ம்
ம் இவ்வளோ மாவு கரைச்சி ஒரு பணியாரம் கூட வரல.
இப்போ காட்டு கரெக்டாக தெரியும்.
ஃப்ளாஷ் ஆன் பண்ணிருக்க, அப்ப நீ கூட வெள்ளையா தெரிவியா?
ஆமாம்.
கொஞ்சம் மூஞ்ச காட்டு.
ம்
ம். போதும், கருகு விட்டுறாத.
இப்போ நான் வந்து பணியார தோசை சுட போகிறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இடத்தையே எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க.
ஏற்கனவே சுட்ட தோசையை காட்டுப்பா, நல்லா இருக்கும்.
இங்க தின்னு போட்டு, இங்க இது வந்து முறுக்கான், பணியாரம் முறுக்கான். இது இது வந்து கடலை வந்து அவிச்சோம். இன்னைக்கு நடக்கிறத பார்த்தா இதுதான் இன்னைக்கு சாப்பாடு போல தெரியுது எனக்கு. உனக்கு அதெல்லாம் சாப்பாடு போல. இந்த பணியாரத்துக்கு கம்பு மாவு போட்டும் வரல, சத்து மாவை போட்டும் வரல. இந்த பாக்கெட்டு ரெண்டு வாங்கி போட்டாச்சு, மாவு பாக்கெட்டு ஒன்றும் வரல. என்னதான் காலியாக இருக்குது. எங்க அம்மாட்ட இருந்து நெய்யை வேற திருடிட்டு வந்தேன். இங்க பாருங்க,
திருடிட்டு வரல, புடுங்கிட்டு வந்தேன்.
சட்டி மோசமானது மிச்சம்.
ஏய் நல்லா சுட்டுட்டேன் பாரு.
இன்னைக்கு அப்ப பணியார தோசையா?
ஆமாம், இன்னைக்கு நம்ம புதுசாக சாப்பிட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பணியாரம் வரலை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. பணியாரம் வரலை அப்படின்னா உடனே அந்த மாவை எடுத்து தோசைக்கல்ல ஊற்றி பணியார தோசையாக சுட்டு சாப்பிட்ருங்க. அதுக்காக யாரும் பசியோட தூங்கிறாதீங்க. கருகுது.
அழுகலப்பா,
இன்னைக்கு பணியாரம் வரல, ஸோ கண்டிப்பாக நாளைக்கு பணியாரம் வரும். ஏன் அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் எங்கள் ஆயாவோட பழைய பணியார சட்டி ஒன்று, அது வந்து பரம்பரை பரம்பரையாக வச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம எடுத்துட்டு வந்து கண்டிப்பாக நம்ம அதில் பணியாரம் சுட்டு கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போடுவேன். மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பாருங்க. நானா பணியாரம் நான் சுடாமல் விட மாட்டேன். என்ன சொல்றீங்க?
நான் அதை பார்த்தே ஆகிறேன்.
என் மேல நம்பிக்கை இல்லையா?
இருக்கு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்குமாப்பா?
அப்ப இல்லை தானே உனக்கு?
நீ யாருன்னு எனக்கு தெரியும்பா. Okay bye.
இதுக்கு வேற லைட்டு செட்டப் வேற இந்த பணியாரத்துக்கு. சரி எப்பா சொல்லிரு.
என்னப்பா பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாருக்கும்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
ஐயோ தப்பா சொல்லிட்டேன்ப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லாருக்கும்.
சர்ப்ரைஸ்லாம் பண்ண முடியாது, ஒழுங்கா சொல்லு.
ஏய் சப்ஸ்கிரைப் சொன்னேன்ப்பா,
நீ ஒழுங்கா சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
சப்ஸ்கிரைப் தான் சொன்னேன். வேற என்ன சொன்னோம்?
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் தான் சொன்னேன் நானும்.
எல்லாத்தையும் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சொல்லு எல்லாத்தையும்.
கமாண்டா நம்மளை கேவலமாக பேசுவாங்க, பரவாயில்லையா?
ஆனா கேவலமா பேசக்கூட யாரும் வரலன்றது உனக்கு புரியலையா?
அது எனக்கு புரியுது.
ஆ
அது டைம் வேஸ்ட் நினச்சிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. வந்துரு வந்துரு, எடுத்துட்டேன்ப்பா. அடே
வெள்ளையா இருக்கு.
ஆ பனியா தோசை அப்படித்தான்ப்பா இருக்கும். கொஞ்சம் கருப்பா சுட்டாதான்ப்பா பனியா தோசை. வெள்ளையா சுட்டா எப்படி நல்லாவா இருக்குமா? இங்கே பாரு, எப்படி இருக்கு, நல்லாவா இருக்காது பாரு.
சரி ஓகே
ம்
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நமக்கு பணியார தோசை தான். இன்னும் அடுத்த வீடியோல கண்டிப்பா பணியாரம் சுட்டு அந்த வீடியோ போடுறோம். ஓகேவா? பாய்.
பாய்.